வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே முன்னூற்று பதினாறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கும் வடுவூர் ஏரியை சுற்றிலும் வளமான ஈர நிலங்கள் அதிகளவில் இருப்பதால் பறவைகளின் விருப்பமான வலசை இடமாக உள்ளது. ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் முதல் மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பறவைகள் இங்கு அதிக அளவில் வலசை வருகின்றன. அதேபோல இந்த ஆண்டும் அரிய வகை வெளிநாட்டு பறவைகள் வடுவூர் சரணாலயம் வரத் தொடங்கியிருக்கின்றன. அரிவாள் மூக்கன், வெள்ளை கொக்கு, சாம்பல் நாரைகள் போன்ற உள்நாட்டு பறவைகளும் அதிக அளவில் வருகை தந்துள்ளன. ரஷ்யா, இத்தாலி உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் பல வகையான பறவைகள் இந்த மாத இறுதியில் வரக்கூடும் என்று பறவை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பறவைகள் சரணாலயம் கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்தியாவில் ராம்சார் சதுப்பு நிலமாக அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ஓரு இடங்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உள்நாடு மற்றும் மத்திய ஆசியா, ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட பறவைகளின் வலசை இடமாக திகழும் வடுவூர் சங்க இலக்கியங்களில் வரும் அன்றில் எனும் அரிவாள் மூக்கன் பறவைகளின் ஆதிக்கம் நிறைந்ததாக தெரிகிறது.